இப்படி கூட யோசிப்பாங்களா ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இது வந்து ஒரு மெடிக்கல் டெக்னிக் மர்டர் அப்படின்னு சொல்லப்படுது.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் வெற்றி நடை போடுகிறது.
இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அகைன் பெங்களூருவை சார்ந்த முனிரெட்டி அப்படிங்கிறவருக்கு வந்து ரெண்டு மகள்கள். அந்த ரெண்டு மகள்கள் ஒருத்தவங்க வந்து நிக்கிதா, ஒருத்தவங்க வந்து கிருத்திகா. அந்த கிருத்திகா தான் இரண்டாவது பெண். அவங்க தான் இந்த டெர்மட்டாலஜிஸ்ட். அவங்களுக்கு தான் இன்னைக்கு இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. 23ஆம் தேதி ஒரு நள்ளிரவு போல என்ன ஆனதா இங்க வந்து சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு சவுண்டு கேட்டது அந்த இடத்துல, ஓகே அப்படின்னும் அவங்க அதுக்கப்புறம் மயங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க சொல்லப்படுது. கடைசி அதாவது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர வரைக்கும் சந்தேகமே வராம இருந்திருக்கு அந்த இடத்துல. Presence of anaesthetic substance in ஆர்கன்னு வருது. வரும்போது அப்புறம் அவங்க தந்தைக்கெல்லாம் டவுட் வருது அந்த இடத்துல. அனஸ்தீஷியா அப்படின்னும் போது அவங்களுக்கு எங்க ஹிட் ஆகுது அப்படின்னா, மாப்பிள்ளை வந்து ஐசியூ எல்சியூல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சர்ஜன். இந்த பர்சனுக்கு வந்து, அதாவது கிருத்திகாக்கு வந்து வாயு தொல்லை, அஜீரண கோளாறு, லோ பிபி இருக்கும், இதனால அடிக்கடி மயக்கம் வாந்தி வரும், எங்களால நார்மலா ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியல, அதனால நான் கொலை பண்ண முயற்சி பண்ணேன். அது மாதிரி பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, 2018 இவரோட ஃபேமிலி பிரதர்ஸ்மே டாக்டர்ஸ். இவங்க மேல ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷன்ல பல மோசடி வழக்குகளும் இந்த இடத்துல நிலுவையில இருக்கு.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நம் கர்நாடகாவே உழுக்குன ஒரு 2 நாளாக வழக்கு அப்படின்னா, Doctor வந்து தன்னுடைய இன்னொரு Doctor மனைவியை வந்து மயக்க மருந்து கொடுத்து கொலை செஞ்சாங்க. ஆரம்பத்தில் அது இயற்கை மரணம், போஸ்ட்மார்ட்டம் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அதை சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது இது விசாரிக்கும் போது ஒரு 6 மாதம் கிட்ட இந்த மாதிரியான ப்ராசஸ் நடந்து கொலை செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. என்ன அந்த வழக்கோட பின்னணி என்ன?
இது வந்து ஒரு மெடிக்கல் டெக்னிக் மர்டர் அப்படின்னு சொல்லப்படுது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஏன்னா இன்னைக்கு வந்து அகெயின் என்ன நடந்தாலும் இந்த உலகத்துல ஏது நடந்தாலும் எப்படின்னா, ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை கண்மூடித்தனமா நம்புவாங்க. ஓகே, அடுத்தது வந்து தன்னுடைய மனைவியோ தன்னுடைய கணவனையோ வந்து கண்மூடித்தனமா நம்புவாங்க.
ஆமா.
அதையே சில பேர் வந்து இந்த இடத்துல மிஸ்யூஸ் பண்ணிக்கக்கூடியதையும் நம்மளால பார்க்க முடியுது.
அட்வான்டேஜ்.
ஏன்னா இன்னைக்கு பல விதமான கொலைகள் நடக்குது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே. நிறைய இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா, ஒய்ஃப் எப்படி இருக்காங்கன்னா, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் என்னோட குழந்தை வந்து இடையூறா இருந்துச்சுன்னு குழந்தைய கொலை பண்றதா இருக்கட்டும், இல்ல தன்னுடைய திருமணத்தை தாண்டிய உறவுக்கு வந்து இடையூறா இருக்காருன்னு சொல்லி அந்த ட்ரம்ல போட்ட விஷயமா இருக்கட்டும், ஓகே, இல்ல ஹஸ்பண்டை வந்துட்டு லைக் கூலிப்படையை ஏவி விட்டு கொலை பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பக்கம் பெண்களும் பண்றாங்க.
ஆமா. கூலிப்படை ஏவி கொலை பண்றது. ம்.
ஆண்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சந்தேகத்தின் அடிப்படையிலோ இல்ல இந்த மாதிரியான விஷயங்களோ தனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக கொலை பண்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸ்கூல் வாசத்துல வச்சு கொலை பண்ணதா இருக்கட்டும், இல்ல நான் வேற ஒரு ஊர்ல வேலை செய்யறேன், என்னோட மனைவியும் குழந்தைங்களும் வேற ஒரு ஊர்ல இருக்காங்க அப்படின்னு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல சந்தேகப்பட்டு மனைவியும் குழந்தைகளையும் கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு தன்னை யாரும் சந்தேகப்படக்கூடாதுன்றதுக்காக தன் கையிலேயே 2 கீறல் போட்டுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் கேசஸும் நம்ம பார்த்திருக்கோம்.
விஷயங்களையும் பண்றாங்க.
இது எப்படின்னா ஒரு புதுவிதமான கேஸில் தான் இந்த இடத்துல இருக்கு. அதாவது இப்படி கூட யோசிப்பாங்களா ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இந்த பர்சன் ஆஸ் அ Doctor அது கூட அவருக்கு தெரியல, போஸ்ட்மார்ட்டம்ல எல்லாமே கிளியரா தெரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவரால் அந்த இடத்துல யோசிக்க முடியலையா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் யோசிச்ச டெக்னிக் வேற, அது என்னன்றது அவரே சொன்னாருன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அகைன் பெங்களூருவை சார்ந்த முனிரெட்டி அப்படிங்கிறவருக்கு வந்து 2 மகள்கள். அந்த 2 மகள்கள் ஒருத்தவங்க வந்து நிக்கிதா, ஒருத்தவங்க வந்து கிருத்திகா. அந்த கிருத்திகா தான் இரண்டாவது பெண், அவங்க தான் இந்த டெர்மட்டாலஜிஸ்ட். அவங்களுக்கு தான் இன்னைக்கு இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. அவங்க உயிர் தான் இன்னைக்கு இப்போ பறி போயிருக்கு. அவங்களுக்கு எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா மே 26, 2024 மகேந்திரன் அப்படிங்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் திருமணம் ஆயிருக்கு.
காதல் திருமணம்.
காதல் திருமணம். அவருக்கு வந்து 32 வயது, இவங்களுக்கு வந்து 28 வயது. 2 பேரும் ஒரே மருத்துவமனையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க டெர்மட்டாலஜிஸ்டும் போது MD முடிச்சு அடிஷ்னல் டிகிரியும் இந்த இடத்துல முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாவம் மே 4ஆம் தேதி அவங்களோட ஓன் கிளினிக் அவங்க ஓப்பன் பண்றதா இருந்தது. ஸ்கின் அண்ட் ஸ்கேல்பெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளினிக்கை ஓப்பன் பண்றது எல்லாமே செட் பண்ணியும் அந்த இடத்துல வச்சுட்டாங்க. பட் கடைசியில இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு. ஆக்சுவலி இங்க என்ன நடந்ததா சொல்லப்படுது அப்படின்னா, 2 பேரும் ரொம்ப அந்யூன்யமா வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. எப்படின்னா கொஞ்சம் கூட இவர் தான் பண்ணாருன்னு கடைசி, அதாவது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர வரைக்கும் சந்தேகமே வராம இருந்திருக்கு அந்த இடத்துல.
சந்தேகம்
இவங்க வந்து மாமனார் வீட்லயும் கிடையாது, அப்பா வீட்லயும் கிடையாது, ஒரு தனி குடுத்தனம் இருந்திருக்காங்க. தனி குடுத்தனம் இருந்தவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எனக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, அதனால நான் கொஞ்ச நாள் எங்க அப்பா அம்மா வீட்டுல போய் தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி ஏப்ரல் மாதம் போல போயிருக்காங்க. போனோடனே இவர் என்ன பண்ணிருக்காரு, ஏப்ரல் 21ஆம் தேதி போல அங்க போயிட்டு அவங்க மாமனார் மாமியார் கிட்ட, பொண்ணோட அப்பா அம்மா எல்லார்கிட்டயும் போயிட்டு, என்னால கிருத்திகா விட்டுட்டு தனியா இருக்கவே முடியாது, நானும் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்க கூட இருந்திருக்காரு. ஓகே, கூட இருந்துரும் போது என்ன இருக்கு, 20, 21, 23ஆம் தேதி, ஓகே, 23ஆம் தேதி ஒரு நள்ளிரவு போல என்ன ஆனதா இங்க வந்து சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு சவுண்டு கேட்டது அந்த இடத்துல. ஓகே, அப்படின்னும் அவங்க அதுக்கப்புறம் மயங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க சொல்லப்படுது. அப்புறம் வந்து அவங்க நடு இரவு அந்த மாதிரி போகும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் இது. ஓகே, அதுக்கப்புறம் அவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது டாக்டர்ஸ் வந்து பிராட் டெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அப்படின்னும் போது வர வழியிலே இவங்க உயிர் போயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இவங்க உயிர் போகல அப்படின்றதுனால, ஹாஸ்பிட்டலில் உயிர் போனால் அது வேற, வர வழியிலே உயிர் போனதுனால அவங்க போலீஸ்க்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
போயிடுச்சு.
ஹாஸ்பிட்டலில் இன்ஃபார்ம் பண்ணோடனே போலீஸ் ஸ்பாட்டுக்கு வராங்க. ஸ்பாட்டுக்கு வந்தோடனே என்ன ஆகுது, யாருக்கும் யார் மேலேயும் சந்தேகம் வரல.
சந்தேகம் இல்லை.
ஏன்னா ஃபர்ஸ்ட் தாய் தந்தை வந்து சந்தேகப்படுறதே தன்னுடைய மாப்பிள்ளையா தான் இருக்கும் அந்த இடத்துல. அவங்க மீது வந்து இவங்களுக்கு சுத்தமா இந்த இடத்துல சந்தேகம் வரல. ஸோ அவருடைய தந்தை என்ன பண்றாரு இந்த இடத்துல அப்படின்னா, கணவரும் என்ன பண்றாருன்னா, இவங்களுக்கு வந்து வாயு தொல்லை, அஜீரண கோளாறு அதெல்லாம் இருக்கும் இவங்களுக்கு, அதனால இவங்க வந்து உடம்பு ரொம்ப வீக்கா இருப்பாங்க, அதனால இவங்க உடம்பு முடியாம இருந்தாங்க, மரணிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது போலீஸும் என்ன பண்ணிட்டாங்க அந்த இடத்துல, யாருமே சந்தேகம் எழுப்பல. மொதல் விஷயம், இங்க யாருமே ஒருத்தர் ஒருத்தர் குற்றச்சாட்டை சொல்லலை அப்படின்னும் போது அவங்க கணவரும் ஒரே அழுக, தந்தையும் இதே விஷயத்த சொல்றாரு, கணவரும் ஆமா ஆமான்னு இதே விஷயத்த சொல்றாரு அப்படின்னும் போது அவங்க வந்து கேஸ் எதுவுமே ரெஜிஸ்டர் பண்ணாம இயற்கை மரணம் அப்படின்றாங்க.
இயற்கை மரணம்.
பட் இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய அக்கா நிக்கிதா வந்துட்டு இல்ல இல்ல எனக்கு இந்த மரணத்தின் மீது சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஓகே, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி போலீசார் அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கிறாங்க. விசாரணை இப்படியே போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது கிட்டத்தட்ட 6 மாதம் கழித்து, April, May, June, July, August, September, October, 6 மாதம் கழித்து இன்னைக்கு அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயம் தெரிய வருது. எங்க வச்சு இந்த லூப் எடுத்திருக்காங்க போலீஸ் அப்படின்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இன்னொன்று வந்து சீன் ஆஃப் கிரைம் ஆஃபீஸர்னு சொல்லுவோம். அந்த பர்டிகுலர் சீன்ல நடக்கிற ஒரு அஃபிஷியல்ஸ் போயிட்டு அந்த இடத்துல, இந்த இடத்துல சீன் ஆஃப் கிரைம் ஆஃபீஸர்னு சொல்லி நம்ம அந்த ஸ்பாட்ல வந்து பண்ணுவாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஸ்பாட்ல கேனுலா செட்டு, இன்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாமே அங்க வந்து எடுத்திருக்காங்க. எடுத்து அது மட்டும் இல்லாமல் கலெக்ட் பண்ணது எல்லாமே தடவியல் நிபுணருக்கும் அந்த இடத்துல அனுப்பியிருக்காங்க, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே போலீஸும் ஒரு பக்கம் சந்தேகம் இருந்துட்டு இருக்கு. ஸோ அக்டோபர் 13ஆம் தேதி போல இந்த இது வருது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இது எல்லாமே வருது. அதுல என்ன வருது அப்படின்னா, presence of anaesthetic substance in ஆர்கன்னு வருது. வரும்போது அப்புறம் அவங்க தந்தைக்கெல்லாம் டவுட் வருது இந்த இடத்துல. அனஸ்தீஷியா அப்படின்னும் போது அவங்களுக்கு எங்க ஹிட் ஆகுது அப்படின்னா, மாப்பிள்ளை வந்து ஐசியூ எல்சியூல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சர்ஜன், அப்போ அனஸ்தீஷியா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பர்சன், ஹெவி டோஸ் அனஸ்தீஷியா. அதுவும் அப்போ சந்தேகம் வந்தா இல்லை என் மாப்பிள்ளை தான் இதை செஞ்சிருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு ஃப்ரெஷ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது போலீசார் என்ன பண்றாங்கன்னா, கடைசியில போலீசார் தேடும் போது பெங்களூர்ல அந்த பர்சன் இல்லை. ஓகே, அப்புறம் மணிப்பால்ல வச்சு அப்புறம் லுக் அவுட் நோட்டீஸ்லாம் கொடுத்து மணிப்பால்ல வச்சு அந்த பர்சனை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி 7 நாள் ஜுடிஷியல் கஸ்டடியில ரிமாண்ட் பண்றாங்க. ரிமாண்ட் பண்ணி அவரை கூட்டிட்டு வந்து என்கொயரி பண்ணும்போது தான் பல அதிர்ச்சியான விஷயங்கள் வந்து இங்க தெரிய வருது. ஓகே, அவரை கேட்குறாங்க என்னாச்சு ஏதாச்சுன்னும் போது அப்புறம் நான் தான் பண்ணேன்னு சொல்லும் போது ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறாங்க. வாங்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு மறைச்சு ஏமாத்தி என்னை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த பர்சனுக்கு வந்து, அதாவது கிருத்திகாக்கு வந்து வாயு தொல்லை, அஜீரண கோளாறு, லோ பிபி இருக்கும், இதனால அடிக்கடி மயக்கம் வாந்தி வரும், எங்களால நார்மலா ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியல, அதனால நான் கொலை பண்ண முயற்சி பண்ணேன். ஓகே, அப்போ வந்து எப்படி என்ன ஏதுன்னு கேட்கும்போது அப்பதான் அந்த பர்சன் வந்து மெடிக்கல் விஷயத்த யோசிக்கல ஒரு பக்கம். ரெண்டாவது அவர் போட்ட கால்குலேஷன் என்ன அப்படின்னா, என் வீட்டில் வச்சு கொலை பண்ணாதானே சந்தேகம் வரும், என் மாமனார் வீட்டில் வச்சு கொலை பண்ணா எப்படி சந்தேகம் வரும், அதனாலதான் நான் என்ன பண்ணேன்னா, உடம்பு சரியில்லைன்னு அவங்க வீட்டுக்கு போனவங்கள என்னால உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி 3 நாளும் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காரு. இன்ஜெக்ஷன்னா வெறும் இன்ஜெக்ஷன் இல்லை, ஐவி, நரம்புல கனெக்ட் பண்ணக்கூடிய ஐவி. 21ஆம் தேதி ஹெவி டோஸ், 22ஆம் தேதி ஹெவி டோஸ், 23ஆம் தேதி திரும்ப ஒரு ஐவி போட்டப்ப அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி அந்த ஐவி வந்து எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு மெசேஜ் பண்ணும்போது திரும்ப மகேந்திரன் கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு, நான் வர வரைக்கும் அதை நீ ரிமூவ் பண்ணக்கூடாது, ரிமூவ் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி. அப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்தவர் திரும்ப அந்த ஐவில இன்னொரு இன்ஜெக்ஷனை போட்டிருக்காரு, ஓவர் டோஸ். இல்லை இன்னொன்று என்ன ஆயிருக்குன்னா, நான் ஏன் எனக்கு கண்மூடித்தனமான நம்பிக்கைன்னு சொன்னா அதுக்கு இப்போ ரிலேட் பண்றதும் ஒரு விஷயம். 21ஆம் தேதி அவர் இன்ஜெக்ஷன் போட வரும்போதே அவங்க கேட்டிருக்காங்க இது என்ன இன்ஜெக்ஷன்னு சொல்லி. ஓகே, ஏன்னா அவங்க வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் இருந்தாலும் இல்லையே அந்த மாதிரி இன்டைஜஷனுக்கு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி போட மாட்டாங்களே, இது என்னன்னு கேட்கும் போது நான் உன் நல்லதுக்காக தான் போடுறேன், உனக்கு சீக்கிரம் சரியாகணுன்றதுக்காக தான் நான் போடுறேன்னு சொல்லும் போது பிளைண்டா நம்பிட்டாங்க. ஓகே, 23ஆம் தேதி இது ரொம்ப ஹெவி டோஸ் ஆயிருக்கு இந்த இடத்துல. ஹெவி டோஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு இடையில அவங்க அப்பா நோட்டீஸ் பண்ணி கேட்டிருக்காரு, என்னப்பா எப்ப பார்த்தாலும் பொண்ணு வந்து ரொம்ப டல்லா இருக்கா, தூங்கிட்டே இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இந்த மாதிரி நான் மருந்து கொடுத்துருக்கேன் அங்கிள், இந்த மாதிரி உங்க பொண்ணுக்கு அதெல்லாம் வேலை செய்யும் போது இப்படிதான் இருக்கும்னு. இதெல்லாம் தான் அவங்க அப்பா ரிலேட் பண்ணி என் மாப்பிள்ள தான் இதை பண்ணாருன்னு அவர் அதுக்கப்புறம் தான் ரிலேட் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. அந்த அவங்க என்ன சொல்லப்படுதுன்னா, கிருத்திகா நைட் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன அலறல் சவுண்ட் வந்ததா சொல்லப்படுது. அதோட அவங்க மூச்சு நின்றதான நிக்கிறதுக்கான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஸோ நைட்டே அவங்களுக்கு உயிர் போனதாகவும் இந்த பர்சன் எதுவுமே தெரியாத மாதிரி கூடவே படுத்து தூங்கியதாகவும் சொல்லப்படுது. மறுநாள் காலையிலங்கிறது 23rd mid like late night okay. அந்த மாதிரி போகும்போது அவங்க அப்பா வந்து அங்கிருந்து வந்து பார்த்ததா சொல்லப்படுது. பார்க்கும்போது ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் தூங்குற மாதிரி அவங்க தூங்கல, உயிரற்ற ஒரு உடல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தோன்னே அவங்க அப்பா பதறி அடிச்சு போய் எழுப்பியிருக்காரு. மாப்பிள்ளை லைக் இங்க வாங்க, என்னாச்சு அப்படி, என் பொண்ணு இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்குறப்போ என்ன சொல்லி அவரு ஐயோ அப்படின்னு எழுந்து கூடவே ஒன்றும் தெரியாத மாதிரி அழுதுகிட்டு கூடவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனதாகவும் இந்த இடத்துல சொல்லப்படுது. போகும்போது அவங்க பிராட் டெட்னு அதுக்கப்புறம் பிராட் டெட் அப்படின்ற விஷயம் அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல நடந்திருக்கு. இதுதான் ஃபைனலாக அந்த பர்சன் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம். அதுக்கப்புறம் தான் போலீஸார் வந்து பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது 2018 இவரோட ஃபேமிலி பிரதர்ஸ்மே டாக்டர்ஸ், இவங்க மேலே ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷனில் பல மோசடி வழக்குகளும் இந்த இடத்துல நிலுவையில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தெரியுமா போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மர்டர் செக்ஷன் 103 BNS act கீழே ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ அரெஸ்ட் பண்ணி என்கொயரியும் இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு. ஆஸ் அ டாக்டரா இருந்துக்கிட்டு அவர் இதை யோசிக்கல பாருங்க. அவர் யோசிச்சது எல்லாமே டிப்பிக்கலா மாமனார் வீட்டில் வச்சு பண்ணா நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி.
போஸ்ட்மார்ட்டம். ஒருவேளை நம்ம இது இயற்கை மரணம்னு பதிவு பண்ணிட்டா நம்ம இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது அவரோட.
யாருமே இப்போ அவங்க இதுல என்னன்னா ஒன்றும் இல்லை, அன்னைக்கு இதே அவங்க சிஸ்டர் வந்து சந்தேகமா இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலனா, ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னைக்கு 5 மாசம் கழிச்சு தான் வந்திருக்கு. சந்தேகம் இருக்குன்றனால தான் அவங்க போஸ்ட்மார்ட்டமே நடந்திருக்கு இல்லையா, அது ஒரு விஷயம். இதுக்கு அவர் டிவோர்ஸே வாங்கிட்டு போயிருக்கலாமே. பிடிக்கலன்னும் போது ஒருத்தவங்களை கொலை பண்ணணுன்ற அவசியம் இல்லைல்ல. இன்னைக்கு அதுதான் நிறைய பேர் ஒரு சேடஸ்டா நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டியா பிஹேவ் பண்றாங்க, பிலீவும் பண்றாங்க. எனக்கு இல்லைன்னா நானே கொலை பண்ணிடுறேன், இதுக்கு எனக்கு பிடிக்கலங்க, இந்த மாதிரிலாம் இருக்குங்க, நான் டிவோர்ஸ் வாங்கிக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிருக்கலாம் இல்லையா அந்த இடத்துல. பட் அதுதான் சொல்றேன், ஏன்னா எனக்கு இந்த மாதிரி நிறைய கேசஸ் நடக்குது. ஏன்னா ஹஸ்பண்டை நம்பி என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு தெரியாம காட்டின இடத்துல கையெழுத்து போடுறது, அவரை நம்பி எல்லா விஷயமும் பண்றதுன்னும் போது கடைசியில யார் இங்க மாட்டிக்கிறாங்கன்னா ஒண்ணு ஒய்ஃப் மாட்டிக்கிறாங்க, இல்லைன்னா அவங்களுடைய உயிரே இந்த இடத்துல போயிடுது. அதுக்கு இந்த கேஸ் ஒரு எக்ஸாம்பிள். ஆனா இன்னொன்னு, தயவு செஞ்சு இது யாரும் எக்ஸாம்பிள் எடுத்துக்க கூடாது. எனக்கு நிறைய கேசஸ் வரும்போது எல்லாருமே என்ன ஆகுது அப்படின்னா அது ஒரு ரிசர்ச்சா அவங்களோட விஷயத்துக்கும் அது ஒண்ணு இருக்குன்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. பண்ணா ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க லா வந்து ரொம்ப கடுமையாக்கணும் கடுமையாக்கணும், லால கடுமையாக தான் இருக்கு. பட் இதே அவர் மனசுல வந்துட்டு ஒரு ரியலைசேஷனும் ஒரு சேஞ்சும் இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு உயிரும் போயிருக்காரு, இதை அவர் பண்ணியிருக்கவும் மாட்டார். ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு ஒரு டாக்டரா இருந்தே இந்த விஷயத்த பண்ணாருன்னா அப்ப காமன் மேன் என்ன பண்றது?
ஸோ இது ரொம்ப எப்படி சொல்றது, டே டு டே டு day ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் அப்படிங்கிறது இப்படியெல்லாம் வருமா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதிர்ச்சியாகவும் இருக்கு இந்த இடத்துல.
நன்றி மேடம், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் கீர்த்தீஸ்வரனின் இயக்கத்தில் சாய் அபயங்கர் இசையில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பில் டியூட் வெற்றி நடை போடுகிறது. தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.